வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கபிலனுக்கு சிவா யாரோட பையங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருந்து அவங்க அப்பாவை வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உண்மையெல்லாம் அவங்க நிரூபிக்கிறாங்க, அதை நம்ம பொய்ன்னு நம்ம நிரூபிக்கணும். வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. சூரியநாராயணன் காரை வந்து பார்த்த உடனே பின் தொடர்ந்து அப்படியே போயிட்டுருக்காங்க. என்ன இவங்க, யார் வண்டி அது, ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க, சரி நம்மளும் அங்கே போகலான்னு சொல்லிட்டு கபிலன் எந்த விதமான ஆதாரமும் இவங்க கையில் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பின்னாடியே வந்து போயிட்டுருக்கிறப்ப சூரியநாராயணன் வீடு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம சிவாவும் அயலியும் உள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் ஆகும்னு சொன்னோன்னே வீட்டு வாசலில் யாரோ ஒருத்தவங்க வந்து காசு வந்து கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது Ayali, நான் வந்து பணம் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவில் ஒரு முக்கியமான ஆதாரம் வந்து வச்சுருக்காங்க பேக்கெட்டில். பணம் எடுக்கிறப்ப காற்றுல வந்து பறந்து அப்படியே கபிலன் பக்கத்தில் அந்த ஃபோட்டோ வந்துக்கிட்டே இருக்குது. அப்பன்னு பார்த்து என்ன ஃபோட்டோ இது, சிவா பேக்கெட்லேருந்து வந்து விழுந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அவங்க அம்மா சங்கரி இருக்கிற ஃபோட்டோ வந்து பாதி வந்து வச்சுருந்தாருல சிவா, அது வந்து தெரியுது. பார்த்தா அந்த மோதிரம் வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இது நம்ம அப்பாவோட மோதிரம். அப்போனா சிவா எனக்கு அண்ணனா, நம்ம அம்மா நம்ம அப்பாவுக்கு ரெண்டாவது மனைவியா, இதை நம்ம உண்டுலன்னு ஆக்கணும். அப்போனா சிவாவுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவனை என்னால் அண்ணனா ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கபிலனோட மனநிலைமை அப்படி தான் இருக்குது. சூரியநாராயணன் வந்துட்டாங்க. தம்பி, நீங்கள் இந்திராணி குடும்பத்துக்கு எதிராக ஆதாரம் வேணும்னு கேட்குறீங்க. எனக்கு உண்மையிலேயே சங்கரிக்கும் சூரியநாராயணனுக்கும் கல்யாணம் ஆன ஆதாரம் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் நான் எதுவும் கொடுக்க முடியாது. நீங்கள் ஏதாவது ஸ்ட்ராங்கான, நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாம் உண்மை, நீங்கள் தான் சங்கரியோட பையன்னு எனக்கு தெரியணும். அப்படி இருந்தால் தான் நான் ஆதாரம் கொடுக்க முடியும். இல்லாட்டி அவங்க குடும்பத்துக்கு விரோதியாக என்னால் ஆக முடியாது. இப்போ கூட நான் அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப ஃப்ரெண்டாக தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. சார், இல்லாட்டி உங்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் தான் சூரியநாராயணன், நாங்கள் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதாரம் இருந்தால் பேசுங்க. சீனியர் ஃபோட்டோ இருக்குல்ல பாருங்கன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து ஃபோட்டோ இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க பேக்கெட்லேருந்து. அந்த இடத்துல ஃபோட்டோ காணும். வெளியில் வந்து பணம் எடுக்கிறப்ப விழுந்துச்சுல, அங்கே எங்கேயாவது மிஸ் ஆகிருக்க போதுன்னு சொல்லிட்டு Ayali சிவம் வெளியில் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஃபோட்டோ இல்லை. நான் தான் பையன், தயவு செஞ்சு ஆதாரம் கொடுங்க. ஆதாரம் இருக்கும்போது வாங்க, இதுதான் என்னோட வீடு, பல வருஷமாக நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன், இருந்துச்சுன்னா சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வேக வேகமாக சிவாவும் அயலியும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் தான் சொல்கிறாருல ஆதாரம் கண்டிப்பாக நம்ம கையில் வந்து கிடைக்கும், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே கபிலன் வேக வேகமாக கார் ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இந்திராணி அவங்க சித்தப்பா எல்லாரும் இருக்கிறப்ப, அப்பா எனக்கு சில பல விஷயம்லாம் தெரிஞ்சாகணும், யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. என்னடா சித்தப்பா கிட்ட மரியாதைலாம் பேசுகிற? அக்கா அமைதியாக இருக்கா, நான் இவர்கிட்ட வந்து பேசணும், நான் சம கோவத்தின் உச்சத்தில் இருக்கேன், யாரும் எதுவும் பேச வேணாம். நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா? உங்கள் அப்பா என்னோட சித்தப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க. இது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அப்பாவுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். இவங்க பேர் சங்கரி, கரெக்டாப்பா? உங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? சிவா யாரோட பையன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது நம்ம இந்திராணிக்கு. என்னடா அவன் இதே மாதிரி தானே அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறது அப்படி ஒன்றும் புரியலையே. ஏய் சும்மா யதார்த்தமாக ஒரு ஃபோட்டோவை காட்டிட்டு யார் இது யாருன்னா எப்படா வந்து சித்தப்பாவுக்கு வந்து தெரியும்? நீ கேட்குறதெல்லாம் அநியாயமாக இருக்குது. யார் இதெல்லாம் உன்கிட்ட சொன்னா? சிவாவும் அயலியும் சொன்னாங்களா? அப்போனா இது முன்கூட்டியே உனக்கு தெரியும் இல்லக்கா, நீ தான் அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கியா? சொல்லுப்பா. இப்போ எனக்கு அவங்க மேலே எனக்கு கோவமே இல்லை, அவங்க நியாயத்துக்காக வந்திருக்காங்கன்னே வச்சுப்போம். அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. தயவு செஞ்சு சொல்லுப்பா, இவங்க யாரு? டேய் எனக்கு தெரியாது. அப்படியா? ஏண்டா தெரியாத ஒருத்தவங்களை காட்டி காட்டி யார் யாருன்னா சித்தப்பாக்கு முடியாமல் போயிட போகுது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? அக்கா நல்லா பொறுமையாக யோசிச்சு பாரு. இவர் உதயபெருமாளை இல்லைன்னு வச்சுக்கிங்க. இந்த விஷயத்த நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவ? நான் ஒன்றும் ஏதோ தானெல்லாம் கேட்கல. இந்த ஃபோட்டோலேயே இவர் தான் இங்கே இருக்காருங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கப்பா. இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் அம்மாவுக்கு செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப என்னடா சொல்கிற, அந்த ஃபோட்டோவை கொடுன்னு சொன்னோன்னே ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. அக்கா இன்னமுமா உனக்கு என்னன்னு புரியல. அந்த ஃபோட்டோவில் அந்த அம்மா மேலே ஒருத்தவங்க கை வச்சுருக்காங்க பாரு, அந்த கையில் ஒரு மோதிரம் இருக்குது, அதை பாருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இது யாரோட மோதிரம்? உன்னோட சித்தப்பாவோட மோதிரம், என்னோட அப்பாவோட மோதிரம். என்ன இதே மாதிரி மோதிரம் வேற யாரோடதாவது இருக்குன்னு சொல்ல வரியா? அது மாதிரிலாம் நம்புறதுக்கு சிவா வேணா இருப்பான், நான்லாம் இப்படியெல்லாம் நம்ப முடியாது. இப்போ சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கபிலன், சித்தப்பா இதை பார்த்த உடனே எனக்கே இத்தனை நாளாக நீங்கள் சொன்னதெல்லாம் சந்தேகம்தான் வருது, என்னால் நம்ப முடியல சித்தப்பான்னு சொல்லிட்டு அப்படியே சேரில் வந்து பொத்துன்னு உட்காந்துட்டாங்க. இவ்வளோ நாளாக அப்போனா ஏதோ ஒரு விஷயம் அவங்க கிட்ட உண்மை இருக்குன்னு நம்பி தான் சிவாவையும் அயலியும் இந்த வீட்டில் வந்து தங்க வச்சிருக்காங்க. அக்காவையே நம்ப வச்சு நீங்கள் ஏமாத்திருக்கீங்களா? இது எல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் யாரும் எதுவும் சொல்லாதீங்கடா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இந்த ஃபோட்டோவுக்கு இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அது சிவா தேடுறானோ இல்லையோ, நான் தேடாமல் விட மாட்டேன், அதில் மட்டும் நீ இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கப்பா. நீ தான் இந்த அம்மாவோட புருஷன், சிவாவோட பையன், உன்னோட பையன் தெரிஞ்சிச்சுன்னா நான் சிவாவையும் சும்மா விட மாட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற ஒன்னையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னோன்னே, டேய் கபிலா கோச்சிக்கிட்டு போவாதடா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. அக்கா நீ வேணா உங்கள் சித்தப்பாவை நம்பலாம், நான் யாரையும் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவம் கோவமாக போகிறாங்க. சித்தப்பா இப்போ கூட ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்லுங்கள், உண்மையை நிரூபிக்க தான் அவங்க ரெண்டு பேரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக இந்த ஃபோட்டோவை என்கிட்ட கூட அவங்க காட்டினதில்லை, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மனசில் சொல்லுங்கள் சித்தப்பான்னோட, என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா இதுக்கு மேலே. அப்போனா சிவாவும் அயிலியும் சொல்கிறது உண்மைதானா? அவங்க நம்ம குடும்பத்தோட வாரிசா? இதை என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக போகிறப்ப இந்திராவை வந்து கூப்பிட்றாங்க. நம்ம உதயபெருமாள் இருப்பினும் நம்பாமல், நான் ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் இருக்கேன் சித்தப்பா, உங்கள் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்கன்னு சொன்னோன்னே சோகமாக அந்த ரூமை விட்டு போயிட்டு இந்திரா அவங்க ரூமில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
இதை என்னால் நம்பவே முடியலையே. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா உண்மையும் தெரிய போகுது. சித்தப்பா அவங்க பேரை சொல்கிறப்பெல்லாம் பாட்டமாகறாங்களே, எப்படி பாட்டமாகறாங்க? அப்போனா சங்கரிக்கு இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது அந்த கையே பார்க்கும்போது அந்த கையில் ஒரு மச்சம் இருக்குது, இது நம்ம சித்தப்பா தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம இந்திராணிக்கு தெரிஞ்சிருச்சு. சிவா ரொம்ப பாவம், மித்த நாளாக தன்னந்தனியாக வந்து இருந்துட்டாப்புல. இனிமேட்டு நம்ம தான் ஆதரவாக இருக்கணும். ஆனால் அவங்க இருக்க இருக்க நம்ம குடும்பத்தில் பிரிவும் சண்டையும் தான் வரும். அவங்க சொத்துக்காக வரல, சொந்தத்துக்காக தான் வந்தேன்னு சொன்னால் கூட இங்கே கபிலனுக்குலேருந்து எல்லாருக்கும் உண்மையெல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு இந்த வீட்டில் அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டில் உரிமை இருக்குன்னா எல்லாரும் முன்னாடியும் இந்த உண்மையெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னா இந்த வீடு எப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, பாத்தியா அயலி, என்னோட நம்பிக்கை எல்லாம் வீணாக போயிட்டே இருக்கு. ஏன் சீனியர் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? நம்ம மேலே எந்த தப்பும் இல்லை. நீங்கள் அவங்களுக்கு உதவணும்னு நினச்சப்ப அந்த ஃபோட்டோ போயிடுச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது அங்கே தேடி பார்க்குறாங்க. காற்று ரொம்ப பலமாக அடிச்சிச்சுல சீனியர், அதனால தான் இங்கேயும் அங்கேயும் வந்து போயிருக்கோம். என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. ஏன்னா கரெக்டாக இவரை ஏன் நம்ம இன்றைக்கி பார்க்கணும்? இத்தனை நாளாக நம்ம சூரியநாராயணன் தேடுறப்ப எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ இருந்துச்சு. இப்போ அவரை தேடி கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ காணோம். நான் எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலின்னு இதுலேருந்தே நல்லா தெரியுதுன்னு சிவா வந்து சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சீனியர் இதை ஏன் நீங்கள் இப்படி பேசணும்? உங்களுக்கு உண்மையிலேயே லக்கு இருக்குது சீனியர், அதனால தான் ஒன்று போனாலும் இன்னொன்று உங்களுக்கு கிடைக்கிது. அதை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? உண்மையை சொல்லணும்னா ஒரு வகையில் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நான் அப்படி எதுக்காக ஆசைப்பட்டேன், ஏன் என்ன அப்படி அந்த குடும்பமே என்னை விரட்டி அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. உண்மை ரொம்ப நாள் இல்லை சீனியர், எல்லாருக்கும் எல்லாரும் தெரிய போகுது. நீங்கள் தான் அந்த குடும்பத்தோட வாரிசுன்னு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அயலி இங்கே தானே இவர் இருக்க போகிறாரு, இவர் என்ன சொல்கிறாரு, இதே மாதிரி ஃபோட்டோ இன்னொன்று இருக்குல்ல அதை நம்ம எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.